உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் நிகழ்ச்சியில தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை என்பது நம்முடைய வாழ்வியல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை, இலக்குகளை அடைய முடியாமல் செய்து வருகிறது. தாழ்வு மனப்பான்மைகளுக்கு ராசிகள் ரீதியாக மட்டும் சொல்ல முடியாது, லக்ன ரீதியாகவும் சொல்லணும், கிரகங்கள் அமர்ந்த நிலையை வச்சுன்னு சொல்லணும். ஏன்னா பன்னெண்டு ராசிக்காரங்கள்லையும் தாழ்வு மனப்பான்மை இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு ஆலோசனை. நீங்க என்ன மாதிரி கிரகிக்கிறீங்களோ பிரச்சனைகளை, துன்பங்களை, தீர்வுகளை, வழிநடத்துதலை, அதே மாதிரி நிர்வாகம் செய்வதில் நீங்க எப்படி இருக்கிறீங்க. நான் வந்து எப்படிப்பட்ட அஸ்ட்ராலஜர் அப்படின்னா, மற்றவங்களுக்கு எனக்கு என்ன வேறுபடும்னா, நான் ம மனிதர்களை கிரகங்களுக்கு இருந்து எவ்வாறு அதனுடைய சலனங்கள் ஏற்படுகிறது, ஏற்படுத்துகிறது, மனிதனை எவ்வாறு வந்தடைகிறது, அந்த மனிதனை எவ்வாறு எவ்வாறு அதை கிரகித்துக் கொள்கிறான், அதே மாதிரி அதை எவ்வாறு சரி செய்ய முயல்கிறான். இப்போ உபய ராசிகள் யார் யாருக்கெல்லாம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும்? மீனம், மிதுனம், கன்னி, தனுசு லக்னமாகவோ அல்லது அவங்களுக்கு ராசியாகவோ இருக்கக்கூடியவர்கள்னு ஒன்று பொதுவாக சொல்லலாம். இப்போ நான் மீன ராசி, தனுசு லக்கணம், ரெண்டுக்கும் அதிபதி குரு. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எந்த மாதிரிலாம் வருது? பொதுவாக குரு என்பவர் மீனமாக இருக்கட்டும், தனுசாக இருக்கட்டும், லக்கணமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், ஒரு செயல், ஒரு விசேஷம், ஒரு கல்யாணம் மகனுக்கோ யாருக்கோ வச்சிருக்காங்க, அதில் உணவுகளை எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது சாப்பிடக்கூடியவர்கள் அவங்கள்ட்ட மிகவும் அற்புதமாக உணவு யார் எப்படி பண்ணீங்கன்னு கேட்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும் உதாரணத்துக்கு. பட் அவங்க வந்து எங்கே சரியில்லையே அப்படின்னா எங்கே அந்த மாதிரி சொல்லிடுவாங்களோங்கிற தாழ்வு மனப்பான்மையில் அந்த உணவை சிறப்பாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்படி பல விதங்களில் சொல்லலாம். ஒருத்தவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்கறது, ஒருத்தவங்கள்ட்ட வந்துட்டு இப்போ நம்ம போகிறோம் ஒரு பக்கம் போகும்போது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், ட்ராவல் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிறவரை பார்க்கறது, அவர் நமக்கு மேட்ச் ஆவாரா இல்லையா, அவருடைய செயல்கள் நமக்கு பிடிச்சிருக்கணும், எங்கே அவர் நம்ம ஏதாவது தவற நினச்சிக்குவாரோ, தாழ்வு மனப்பான்மை. இதெல்லாம் இந்த மீனம், மிதுனம், கன்னி, தனுசு நாலு பேர். இதே மேச ராசியாக இருக்கட்டும், தாழ்வு மனப்பான்மை வருமா? மேக்சிமம் வராது. நேரம் என்ன பண்ணுவாங்க, சீட்டில் போய் பக்கத்தில் சும்மா ஜெய்ஜாண்டிகளாக உட்காந்துட்டு ஹலோ எங்கே போகிறீங்க, உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்? இதே சிம்மம் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களை பற்றிலாம் கவலையே படாது, அது பாட்டுக்கு உட்காந்து அது பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும். இதே துலாம் ஈக்குவலாக பார்த்தோன்னே ஒரு விஷ் பண்ணும், ரைட், நீங்கள் நீங்களா இருங்க, நான் நானாக இருந்துக்கிறேன், நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இந்த மீனம் மிதுனம் கன்னி தனுசு லக்கணமோ ராசியோ உள்ளவர்கள் தான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கணும். ஒவ்வொரு அட்மாஸ்பியர் அங்கே இருக்கணும், அவங்களுக்கு பிடிக்கணும். இல்லைன்னா அதனால் கஷ்டம். யாராவது ஒரு சின்னதாக ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு கமெண்ட்ஸே போடுறாங்கன்னு வைங்களேன், அது ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கமே வர மாட்டேங்குதே. You are fraud அப்படின்னு ஒருத்தன் போடுவான், நான் யாருன்னே தெரியாமல். ஆக அது நம்ம யாருன்னே தெரியாத அவன் நம்மளை பற்றி விமர்சனம் செய்யும் பொழுது அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? இதுதான் தாழ்வு மனப்பான்மை. இதை உடைப்பது எப்படி? தாழ்வு மனப்பான்மை என்று ஒன்று கிடையாது. ஏன்? எல்லா மனிதர்களும் அவனவன் தேவையை நோக்கி அவங்கவுங்க போய் பிரயாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு தலை ஒரு ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு ஒரு கல்யாண வீடு, அங்கே உள்ள சாப்பாடு ஹண்ட்ரட் நூறு சதவீதம் எல்லாருமே நல்லா இருக்குங்கிறாங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா? அதில் குறை சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? இந்த உலகம் எப்பொழுதுமே குற்றம் குறைகளை காணக்கூடிய உலகம் நண்பர்களே. தாழ்வு மனப்பான்மை உங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்தாம் பாவகம். யாருக்கெல்லாம் ஐந்தாம் பாவகத்தில் சனி இருக்கிறதோ, சனி சந்திரன் சேர்ந்து இருக்கிறதோ, ராகு சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள், கேது சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் ஐந்தாம் பாவக தொடர்பில் இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்கு வர்றாங்க. என்ன மாதிரி உடையவர்கள் அந்த மாதிரி ராசிகளில் நான் பிறந்து எனக்கு ஐந்தாம் இடத்தில் சனி இருக்க சூரியனும் சேர்ந்திருக்கும், புதனும் சேர்ந்திருக்கும். ஒருவன் வந்து நம்மளை தவறாக ஒப்பிட்டு நம்மளை பற்றி தெரியாமல் ஒரு கமெண்ட்ஸ் போடுறாங்க அப்படின்னா அதை பற்றி நான் கவலைப்படாமல் கடந்து செல்வதுதான் மிகச்சிறந்த பரிகாரம். ஆனால் பேசிக்கலி அந்த எண்ணங்கள், அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய ராசியில் தான் நான் அடியேன் பிறந்திருக்கிறேன், லக்கணமும் அதுவே. ஆனால் அதையே பிரதானமாக எடுத்துக்கொண்டால் நாம் சுற்றுமுற்றும் நம்மளை பற்றி யாரெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே போனால் நம் பயணத்தை தொடங்க முடியாது. இருந்த இடத்தில் அப்படியே தான் நீங்கள் இருப்பீர்கள். எதையும் சட்டை செய்யாதீர்கள். மேச ராசி மாதிரி வீறு கொண்டு எழுந்து முன்னோக்கி போய்கொண்டே இருக்கணும். இந்த உலகம் ஆயிரம் சொல்லும், இந்த உலகத்துக்காக நாம் இல்லை. அதனால என்னை பொறுத்தவரை இந்த முப்பதாவது வயதிலிருந்து நான் சித்தம் புத்தம் தெளிந்து எந்த விமர்சனத்தை பற்றியும் கவலைப்படாமல் என் வழியில் தொடர்ந்து என்னுடைய வாடிக்கையாளர்களை வழிநடத்துவதில் பெருமையடைகிறேன். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இருநூத்தி இரண்டாவது பகுதியை நெருங்கியிருக்கோம். அப்படியே நூறுக்கு பிளான் பண்ணோம், இருநூத்தி ரெண்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு யாரெல்லாம், ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பலவீனங்கள் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசின டாபிக் இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு வரும்.
இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பேசின டாபிக்ல பலவீனங்கள் பற்றி ஓடிட்டு இருக்கு. பலவீனத்தை போக்கிக் கொள்ளுங்கள், பலத்தை பெறுங்கள். ஏனென்றால் ஜோதிடம் என்பது இந்த மானுடத்திற்கு நன் நல்ல விதமான வழிமுறைகளை எடுத்து சொல்வது. நெகட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, எல்லாமே இருக்குது. எனக்கிட்டையும் நெகட்டிவ் இருக்குது, உங்கள்கிட்டையும் இருக்குது. பாசிட்டிவ் நோக்கி போங்க, பலவீனத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அதுதான் நான் உங்களுக்கு இதில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நான் சிம்ம ராசி தனுசு லக்னம், மோகன் குமாரி thank you sir சொல்லியிருக்கிறாங்க. நன்றி, வாழ்த்துக்கள். கன்னிராசி பலவீனங்களை பார்த்துட்டு மகேஸ்வரன் குருஜி மிக்க நன்றி, இனிமேல் குறைகளை குறைத்து நடப்பேன். இதான பரிகாரம். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை நண்பர்களே. புத்தர் சொன்னது. மா நான் இப்படித்தான், நான் இப்படித்தான்னா அந்த இப்படித்தான்னு சொல்றோம் இல்லையா, அதனால யாருக்கு என்ன பெனிஃபிட்னு பாருங்க. புரியுதுங்களா? என்கிட்ட நான் ரொம்ப பேசினா அடிச்சிருவேன். ஏன் அடிக்கணும்? ரொம்ப பேசினா காது கொடுத்து கேட்காம கடந்து போயிருங்க, அதுதானே ரைட். வணக்கம் சார். யோகேஸ்வரி, கன்னிராசி பலவீனம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ ஐயா. மிக்க நன்றி சார், நல்ல விளக்கம். ரஜ்ஜு தட்டினால் மரணமா? கன்னிராசி பலவீனம் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு போட்டிருக்கார். ட்ரீம் கில்லர், ரஜ்ஜு தட்டினால் மரணமா? ஐயா எனக்கு துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், பெண்ணுக்கு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். நாங்கள் காதல் செய்கிறோம், இருவருக்கும் கண்ட ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. இதற்கு என்ன செய்யலாம்? எங்களுக்கு ஓடி போய் திருமணம் செய்ய விருப்பம் இல்லை. இதற்கு பரிகாரம் சொல்லுங்கள் ஐயா. கண்டரச்சு காதல் திருமணம். நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னா உங்க ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த் டைம் எனக்கு அனுப்பியிருக்கணும். அது இல்லாத போது என்ன செஞ்சிருக்கலாம்னா, ஏன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேள்வியாக இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஆக ஒரே நட்சத்திரம் முப்பரிமாணத்தில் அது தன்னுடைய ஒளிக்கற்றையை வீசும் பொழுது ஒரே நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம் சுவாதி திருவாதிரையாக வருது. அதனால அந்த நட்சத்திரங்கள் மாறி இருந்தால் திசைகள் மாறி வருங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்க ஒழிய, என்னுடைய அனுபவத்தில் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, எத்தனை பேர் மிருகசீரிடம் சித்திரை திருமணம் செய்தோம் நன்றாக இருக்கிறோம்னு வரும். எங்கேயுமே சாக மாட்டாங்க. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, நீங்கள் காதலித்தவர் உங்களுடைய date of birth time place of பர்த்லாம் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களுக்கு காதல் திருமணம்தான் நடக்கும் என்று இருந்தால் நட்சத்திர பொருத்தத்தை பார்க்காதீர்கள், திருமணத்தை செய்யுங்கள், நன்றாக இருப்பீர்கள், தீர்க்காயுஷாக இருப்பீர்கள். அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆஃபீஸ் நம்பர் கூப்பிட்டு எடுங்க, சரிங்களா? ரைட். அடுத்தது மீனராசி குரு பெயர்ச்சி பலன்கள். ஐயா பெயர் சாந்தி, ராசி மீனம், வேலூர், நட்சத்திரம் ரேவதி. திருமணம் எப்பொழுது நடக்கும்? நடக்குமா நடக்காதான்னு கேட்குறாங்க. எண் எண்பத்தி ஒம்போதில் பிறந்தவங்க பெண், திருமணம் நடக்குமா? அந்த அளவுக்கு நீங்கள் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு சிலர் வந்துங்க இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத வச்சு தாமதமாகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் செவ்வாய், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது. முப்பத்தொன்று அஞ்சு எண்பத்தொம்போது. பெண்ணெல்லாம் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார கல்யாணத்தை பண்ணிடணும். ஒரு சில டாக்டர்கள் இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் ஆகலாம். வெள்ளூர். ரிஷப லக்கணம், ரேவதி நட்சத்திரம், மீனம் ராசி, தேர்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட்டட். சூரியனுடைய திசை போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன திசை நடந்ததுன்னா சுக்கிர திசை, லக்னாதிபதி திசை, லக்னாதிபதியே குடும்பஸ்தானத்தில். இவங்களுக்கு எந்த விதமான தடங்கள் தாமதங்கள் என்னுடைய அனுபவ ஆய்வில் இல்லை. சுக்கிரன் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே, பாவகத்தில் பார்த்தீங்களா லக்னத்திலேயே லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் ஒன்றா சேர்ந்துருக்கு. காதல் திருமணம் அவங்க விருப்பத்துக்கு பண்ணணும். ஒருவேளை லவ் பண்ணி பிரேக்கப் ஆச்சான்னு தெரியல. ஏன்னா அஞ்சு குடையவன் வக்கரம், ஐந்தாம் பாவம் தான் காவ காதல். காதல் பாவாதிபதி வந்து வக்கரம் பெற்று வச்சுருந்தா லவ் பிரேக்கப் ஆகிருக்கலாம். அது என்னுடைய அனுமானம். சுக்கிரன் என்பது இந்த ஜாதக அடிப்படையில் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது என்றால் செவ்வாயினுடைய ஸ்டார். ஏழாம் பாவாதிபதி நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் செவ்வாய் ராசியில் ஒன்றாக இருக்கிறது. ஜாதகப்படி இதில் குற்றம் குறைகள்லாம் சொல்வதற்கு எதுவுமே இல்லை. திருமணம் வந்த காலங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தி மூன்று, அதாவது ஏழு ஏழும் பதினாலு, பதினஞ்சு வயசுலேருந்து அவங்களுக்கு சுக்கிர திசை சிறிய வயதிலேயே வந்துவிட்டது. கிரகங்கள் ரீதியாக எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த ஜாதகம் பொறு பொறுத்த வரைக்கும் பெருசாக ஆய்வு செஞ்சணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்னது மாதிரி ஏதாவது உங்கள் விருப்பத்துக்கு கல்யாணம் நடக்கணும்னு இருந்தது. ஏழாம் பாவாதிபதியை சனி பார்ப்பதால் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள். ஒரு சிலர் கிராமங்கள்லாம் ரெண்டாம் தாரமாக கல்யாணம் ஆகி போகக்கூடிய ஜாதகம்ன்றவாங்க, சரிங்களா? அது உங்களுடைய விருப்பம். உலகம் பெருசு, முதல் தாரமே கிடைக்கும். வாழ்த்துக்கள், பார்த்திருங்கள். கண்டிப்பாக இந்த சூரிய திசையில் சூரிய புத்தி முடிஞ்சு சந்திரனுடைய புத்தியில் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது, இதை செய்யாதீங்க முதல்ல. நன்றி ஐயா செந்தில் சாந்தி கிருஷ்ணன் அவர்கள் ஓகே. மகர ராசியினுடைய பலவீனங்கள் சூப்பர் சாமின்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. பாடக Srinivasar super okay. Your analysis is very true sir Alli அவர்கள் சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள், நன்றி. அருள் அருள், நான் உங்கள் வழியில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கேன், நல்லது நடக்கிறது ஐயா, நன்றி. இதுதான் திருப்பூரில் எனக்குன்னு ஒரு வாடிக்கையாளர்கள், என் பெயரை சொல்லக்கூடிய அளவுக்கு, சொன்னால் தெரியக்கூடிய அளவுக்கு இருப்பவர்கள். கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமாக என்னுடைய அணுகுமுறைகளை பின்பற்றி அதை அவங்க ஜாதக ரீதியாக எப்படி ஹேண்டில் பண்ணி போகணும்னு ரெகுலர் கஸ்டமர், ரிப்பீட்டட், திரும்பி திரும்பி வரக்கூடியவர்களை நான் பார்க்கும் பொழுது நான் அவர்களை வழிநடத்தக்கூடிய விதம் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கிறது என்பதை எடுத்து யூடியூப்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை இவர் ஃபாலோ, முகம் என்னுடைய முகம் அவருக்கு தெரியும், அவர் முகம் எனக்கு தெரியாது. எனவே வாழ்த்துக்கள், ஃபாலோ பண்ணுங்க சாமி. அவரவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாருன்னு வைங்களேன். ஜோதிடத்தில் ஜோதிடங்கிறது பெரிய கடல், யாருக்கும் சொந்தம் கிடையாது. அவரவர் நான் வந்து எப்படி ஆராய்ச்சி பண்ணுறேன், என்னதான் தசாபுத்தி நடந்தாலும் உன்னுடைய ராசி என்ன, உன்னுடைய லக்கணம் என்ன, அதை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவ. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போன்று சிதறடிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஒரு மாலையை பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ட்டையும் கொடுக்கும். காரில் போடுறவன்னு இருக்காரு, அடுத்தவன் கழுத்தில் போடுறவனும் இருக்காங்க, இன்னும் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நினைவாக வைக்கிறவங்களும் இருக்காங்கன்னு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன் லோக்கல் டிவியில். பழைய கிளைண்டாக இருந்தால் அது ஞாபகம் வரும். நம்முடைய ராசியினுடைய குணங்கள் வெவ்வேறாக இருக்கும். ஒரே திசையை பன்னிரெண்டு பேர் ஃபேஸ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? ரைட். ரஜ்ஜு தட்டினால் மரணமா சார்? நான் மிதுனம் திருவாதிரை, எனக்கு என் அத்தை பையன் பேசுகிறாங்க, அவங்களுக்கு சுவாதி துலாம், எங்களுக்கு ரஜி பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க, marriage பண்ணலாமா வேணாமா? இதான் இதிலே நான் சொல்லியிருக்கேனே, அதுதான் கல்யாணம் தாராளமாக உறவு முறைகளில் திருமணம் செய்த செய்தால் பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், விளக்கம் கொடுத்துருக்கேன், பாருங்கள். திருமணம் செய்யலாம். மகர ராசியின் பலவீனங்கள். ரம்யா சூப்பர் சார், இருநூறு சதவீதம் உண்மை. உங்களுடைய பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருநூறு சதவீதம் உண்மைன்னு ஓட்டு போட்டிருக்காங்க. பலவீனத்தை பலமாக மாற்றுங்கள். வணக்கம் ஐயா. ஆம், மீன ராசியினுடைய பலவீனங்கள். அவங்க பேர் வந்து சரியா இதில் அருணாச்சலம். ஓகே, வணக்கம் ஐயா. ஆம், சத்தியமான உண்மை, எனக்கு அப்படியே பொருத்தமாக இருக்கிறது. நன்றி ஐயா, இனி மாற்றிக்கொள்கிறேன். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. நான்காம் பாவக செயல்கள். வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். நிறைய வீடியோ இருக்கு, போய் பாருங்க ஜோதிட ஆர்வலர்கள்லாம். ஆமாம் ஐயா, நீங்கள் கூறுவது அப்படியே இருக்கு, சூப்பர்.
அதுதான் நமக்கு தேவை. சொன்னது நடக்கணும். திவ்ய பிரபா, ஹாய் சார், enna padikalam? நல்ல கேள்வி. நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஏன் சாமி enna padikalam? வாட்ஸ்அப்பில் போடுங்க. நான் உங்கள்கிட்ட பணமே கேட்கவே இல்லையே. ஃப்ரீயாகவே ரெண்டு பக்கம் ஜாதக சார்ட்டை அனுப்பி வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு விட்றேன். enna padikalam? இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் கொடுத்து கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு பத்து நாற்பத்தஞ்சு ஏஎம், பாண்டிச்சேரி. சிம்ம லக்கணம், பரணி நட்சத்திரம், மேச ராசி. இந்த ஜாதகம் டென்த்து பாஸ் பண்ணவுடனே கூப்பிடணும் சாமி. ப்ளஸ் டூ முடிச்சிட்டிங்க. இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது மெடிக்கல். மெடிக்கலுக்கு எந்த அளவுக்குலாம் வந்து இந்த ஜாதகத்தில் அமைப்பு இருக்குது அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் லக்னாதிபதி சூரியன் மருத்துவம், பத்தில் சூரியன் மருத்துவம், லக்னத்தில் கேது ரிசர்ச் ஓரியன்ட், பத்தாம் பாவாதிபதி யார்? சுக்கிரன் பனிரெண்டில், பத்துக்குடையவன் பனிரெண்டில் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது? சனியனுடைய ஸ்டார். ஓகே, இதில் சூரியன் லக்னத்தில் கேது லக்னாதிபதி. இந்த வகையில் நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்தீங்கன்னா மருத்துவத்துறையில் படிக்கலாம், அல்லது மெடிக்கல் பாராமெடிக்கல் சயின்ஸ் படிக்கலாம். சூரியனுடைய திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு வகையில் இந்த ஜாதகம் ஐஏஎஸ் ஆகலாம். ஐஏஎஸ் உயர் அரசு பதவிகள், இதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. லக்னாதிபதியே பத்தாம் இடத்தில் இருப்பதால் அவருடைய கர்மாவை அவரே தீர்மானித்துக் கொள்வார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, கொஞ்சம் இந்த ஜாதகம் நல்லா இருக்குது, நல்லா கைட் பண்ணுறேன். கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ரொம்ப நேரம் பேசுனா போர் அடிக்கும். அடுத்தது அவங்க ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. மீனராசியின் பலவீனங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். மிக சிறப்பான கருத்து, மிக்க நன்றி சார். ரைட், வெற்றி, வாழ்த்துக்கள். Sundarrajan, absolutely hundred percent right. Me Pisces star will be careful after வாட்சிங் வீடியோ. ஒரு வீடியோ அவேர்னஸ் ஏற்படுத்தணும் உலக மக்களுக்கு. இதை ஒருத்தர் சொல்கிறார், என்னுடைய வாடிக்கையாளர் பன்னெண்டு வருஷம் உள்ள கௌதம் சார், நீங்கள் பெரிய பெரிய விஐபிஸ் ஜாதகத்தெல்லாம் போடுங்க சார், எங்கே போர்டில் போடுங்க, Elon Musk horoscope, prime minister horoscope அதெல்லாம் போடுங்க, வீவர்ஸ் ஜாஸ்தியாக வருவாங்கங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன் கௌதம், நீங்கள் ஜெயங்கொண்டத்திலிருந்து உங்களை எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இப்போ பத்து வருஷமாக எட்டு வருஷமாக என்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க, உங்களை வெற்றி அடைய வச்சுருக்கோமா இல்லையா? எலான் மஸ்க ஜாதகத்தை பார்த்து நான் என்ன செய்ய போகிறேன்? ஆ பாருங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் என்னை வாட்ச் பண்ணுறேன். வீடியோ என்பது ஏழ்மையானவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள், துன்பத்தில் இருக்கக்கூடியவர்கள். எனக்கு வீவர்ஸ் தேவையில்லையே. ரெகுலரான வாடிக்கையாளர்கள் அறிமுகப்படுத்தி இன்னொருத்தவங்களை ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு கொண்டு வந்து அவங்கள அறிமுகப்படுத்தி அவங்களாம் வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அதனால் இவர் தான் நமக்கு தேவை. Will be care after வாட்சிங் வீடியோ. ரைட். கன்னி எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? Bhavani, true word sir, thank you, but I have lost my money for business from friend. My friend cheated me. How to come out and gain the lost money? கன்னி கண்ணியான் ஏய்க்கப்படுவான். நண்பரே ஏமாத்திருக்காரு, சீட்டிங் பண்ணியிருக்கான். ஏன் ஒரு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் வித் கேர் போடுறானா இல்லையா அட்டைப்பட்டியில் ஹேண்டில் வித் கேர். நம்ம தான் சார் நம்ம வாழ்க்கையை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நிறைய கன்னிராசி அதெல்லாம் சில உதாரண ஜாதகம்லாம் போடுறேன். அப்படியே கூட பிறந்த சகோதரன்ட்ட அப்படியே கால் ஏக்கர் நிலத்தை சும்மாவே தானப்பத்திரமாக எழுதி கொடுத்து அன்னைக்கு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவன் கொடுக்க முடியாதுங்கிறாரு. என் திரும்பி வருமா வராதான்னு கே கோர்ட்டுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. கன்னிராசி நிறைய இருக்கு. Excellent sir, very true predictions for மீன ராசி. Thank you. கீதம், உண்மையான குணநலன்கள் சரியாக சொன்னீர்கள், கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். செல்லதுரை, உங்கள் ராசியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிலிருந்து படித்து படித்து ஒவ்வொருத்தங்களையும் பார்க்குறவங்களாம் அனலைஸ் பண்ணி பண்ணி இந்த ராசியினுடைய குணங்கள், லக்கணத்தினுடைய குணங்கள்லாம் என் மைண்டில் ஏறிடுச்சு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அஸ்ட்ராலஜரும் ஒரு துறைக்குள்ளார இந்த மனித சமுதாயத்தை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கு போகும்பொழுது தான் கண்டிப்பாக என்ன ஆகிடுது, ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு எக்ஸ்பர்ட் இருந்தாங்கன்னா போதுமே பன்னெண்டு ராசிக்கும். ஒருத்தர் ராசியினுடைய குணங்கள், ஒருத்தர் ராசியினுடைய திசைகள், ஒருத்தருடைய அவருடைய மெடிக்கல் astrology, இப்படியெல்லாம் சொல்லும்போது எல்லா எக்ஸ்பர்ட்டும் சேர்ந்து இந்த மனித சமுதாயத்தை, மனித குலத்தை சீர்தூக்கி வைப்பதற்கு வசதியாக இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னை பொறுத்தவரை ஃபியூச்சர், கடந்த காலத்தில் நீ இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இதை ஏன் நீ செய்யலை, இதெல்லாம் வேஸ்ட். கறந்த பால் காம்புக்கு ஏறாது. எங்கள் பாட்டி சொல்லிகிட்டே இருக்கும், கறந்த பால் காம்புக்கு ஏறாது. அடுத்தது என்ன, முன்னோக்கி போய்கிட்டே இரு அப்படிம்பாங்க. நான் உங்களை முன்னோக்கி செல்லக்கூடிய முன்னேற்ற பாதையை நோக்கி அழைத்து செல்ல தயார் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.